ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த காலை வேளையில இந்த வீடியோவின் மூலியமாய் உங்களை பார்ப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். கர்த்தராகிய தேவன் தாமே இந்த காலை வேளையிலே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து இந்த வசனத்தின் மூலியமாய் பேசி உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தருக்காக வாழ உதவி செய்வாராக. நாம் இந்த நாளிலே யாக்கோபு எழுதின புஸ்தகம் 2வது அதிகாரத்திலே இருக்கின்ற வசனங்களை நாம் தியானிக்க போகின்றோம். யாக்கோபு எழுதினதான புஸ்தகம் 2வது அதிகாரத்திலே உள்ள காரியத்தை 5 பகுதிகளாக நாம் பிரித்து அதை நாம் தியானிக்க போகின்றோம். முதலாவது பகுதி 1-லிருந்து 4 வரை உள்ள வசனங்கள், இரண்டாவது பகுதி 5-லிருந்து 7 வரை உள்ள வசனங்கள், மூன்றாவது பகுதி 8-லிருந்து 11 வரை உள்ள வசனங்கள், நான்காவது பகுதி 12 மற்றும் 13வது வசனங்கள், ஐந்தாவது பகுதி 15வது வசனத்திலிருந்து 14வது வசனத்திலிருந்து 26வது வசனம் வரை உள்ள பகுதிகள். ஸோ இப்படியாக 5 பகுதிகளாக இதை பிரித்து நாம் படிக்க முடியும். இப்போ அந்த 5 பகுதிக்கும் ஒவ்வொரு தலைப்பை கொடுக்கலாம் என்று சொன்னால், பட்சபாதம் இல்லாத பரிசுத்த வாழ்க்கை, பட்சபாதம் இல்லாத அன்பு, பட்சபாதம் இல்லாத கற்பனை அதாவது கட்டளை, பட்சபாதம் இல்லாத தண்டனை, பட்சபாதம் இல்லாத கிரியை என்று சொல்லி இதற்கு நாம் தலைப்புகளை கொடுக்க முடியும். முதலாவதாக பட்சபாதம் இல்லாத பரிசுத்த வாழ்க்கை. இதிலே நாம் வாசிக்கின்றோம். முதலாவது வசனத்தில் இப்படியாக வாசிக்கின்றோம், விசுவாசத்தை பட்சபாதத்தோடே பற்றி கொள்ளாதிருப்பீர்களாக என்று சொல்லி நாம் வாசிக்கின்றோம். ஆம், எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய கிறிஸ்துவ வாழ்க்கையிலே நாம் நம்முடைய நடத்தையிலே எந்த பட்சபாதமும் காண்பிக்காமல் நாம் தேவனை மாத்திரம் நேசித்து தேவனுக்காக மாத்திரம் வாழ வேண்டியது மிக மிக அவசியமாக இருக்கின்றது. இன்னைக்கு தேவனுக்காக நிறைய காரியங்களை நம்ம விடறதுக்கு நம்ம ஆயத்தம் உள்ளவங்களா இருக்கணும். ஆனா இன்னைக்குள்ள கிறிஸ்துவ வாழ்க்கையில கிறிஸ்துவ ஜனங்கள் எப்படி வாழ்கின்றார்கள் என்று சொன்னால், தேவனை விட்டு உலகத்தில் உள்ள அநேக காரியங்களை நேசித்து அதை பின்பற்றுகிறவர்களாக இருக்கின்றார்கள். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வசனத்தை கேட்கிற நீங்களும் நானும் உலகத்தை நாம் நேசிக்காமல் இயேசுவை மாத்திரம் நாம் நேசித்து இயேசுவுக்காக மாத்திரம் இந்த பரிசுத்த வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும்.
அதைத்தான் இந்த வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஒருவர் பணக்காரர்கள் வந்தால் ஒரு மாதிரி அவர்களிடத்தில் அன்பு காண்பிப்பது, ஏழைகள் வந்தால் ஒரு மாதிரி அவர்களிடத்தில் அன்பு காண்பிப்பது, இது போன்ற காரியங்கள் எதுவும் நம்முடைய வாழ்க்கையிலே வராமல் நாம் தேவனுக்காக தேவனை மாத்திரம் நேசித்து உலக காரியங்களை நாம் நேசிக்காமல் கர்த்தருக்காக வாழ வேண்டும் என்று சொல்கிற பாடத்தையே நாம் முதலாவது பகுதியிலே நாம் கற்றுக்கொள்ள முடியும். இரண்டாவது பகுதியிலே பட்சபாதம் இல்லாத அன்பு என்று சொல்லி நாம் வாசிக்கின்றோம். ஏழைகளையும் ஐஸ்வர்யவான்களையும் குறித்து அந்த இடத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஏழையான ஜனங்களை நாம் நேசிக்க வேண்டும் என்று சொல்லியும் தரித்திரர்களை நாம் நேசிக்க வேண்டும் என்று சொல்லியும் நாம் வாசிக்கின்றோம். ஆனால் நாம் அநேக வேளைகளிலே பணம் காசு இருக்கிறவங்களை நம்ம நேசிக்கிறோம், ஐஸ்வர்யவான்களை நம்ம நேசிக்கிறோம், அவங்களால நமக்கு ஒரு காரியம் ஆகும் என்று நினைத்து அவர்களை நாம் நேசிக்கின்றோம். ஆனால் இந்த வேத வசனத்தை நாம் இப்படியாக வாசிக்கின்றோம். இந்த ஐஸ்வர்யவான்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொல்லி பார்த்தோம் என்று சொன்னால், உங்களை ஒடுக்குகிறார்கள், இழுக்குகிறார்கள், தூஷிக்கிறார்கள் என்று சொல்லி நாம் வாசிக்க முடியும். ஐந்தாவது வசனத்தில், ஆறாவது வசனத்திலே ஒடுக்குகிறார்கள் என்றும், அதே ஆறாவது வசனத்தில் நியாயஸ்தானத்துக்கு உங்களை இழுக்குகிறார்கள் என்று சொல்லியும், அதே போல ஏழாவது வசனத்திலே உங்களை தூசிக்கிறார்கள் என்று சொல்லியும் வாசிக்க முடியும். உலகத்திலே ஐஸ்வர்யவானாய் இருக்கிறவர்களோடு நாம் வைத்துள்ள அன்பு என்பது அது என்னைக்காவது ஒரு நாள் அவங்களுடைய புத்தியை காமிச்சு அவங்க வந்து உங்களை அவங்களுடைய விருப்பத்தின் பிரகாரமா நடத்திட்டு போயிடுவாங்க. ஆனா ஏழைக்கு மேல நீங்க வச்சிருக்கிற அன்பு அது கடைசி வரைக்கும் ஒரு உண்மையுள்ள அன்பா இருந்து அவர்கள் உங்களை புரிந்து கொண்டு உங்களுக்காக அவர்கள் வாழுவார்கள், அவர்களுக்காக நீங்கள் வாழலாம். ஆம், எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, அதனால தான் இந்த ரெண்டாவது பகுதியில பட்சபாதம் இல்லாத அன்பு என்கிற தலைப்பை நாம் கொடுத்திருக்கின்றோம். இன்றைக்கு நம்முடைய அன்பு எப்படிப்பட்டதா இருக்கிறது? பணங்காசு உள்ளவங்களை மாத்திரம் நீங்க நேசிக்கிறீங்களா? அப்படி நீங்க நேசிக்கிறீங்கன்னு சொல்லி சொன்னா அது உண்மையாக தேவன் கற்றுக் கொடுத்த அன்பு இல்லை. நாம் ஏழைகளையும் தரித்திரர்களையும் நாம் நேசிக்க வேண்டும். தாவீது தன்னுடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் வந்த வேளையில அவங்க காசு பணம் இருக்கிறவங்க எல்லாம் அவரை விட்டு போயிட்டாங்க. ஆனா அவரோடு கூட இருந்தவங்கெல்லாம் தரித்திரர்கள், ஏழைகள், ஒண்ணுமே இல்லாதவங்க. அந்த ஜனங்கள் தான் தாவீது கூட இருந்தாங்க. அந்த ஜனங்க தான் கடைசி வரைக்கும் தாவீது கூட உண்மையா இருந்து அவருடைய அந்த ராஜ்ய பாரத்துக்கு திரும்பி வரும் வரை அவர்கள் உண்மையா இருந்து அவரோடு கூட உண்மையுள்ள அன்புள்ளவங்களா இருந்தாங்க. இன்னைக்கு இப்படிப்பட்டவங்களை நம்ம நேசிக்கிறது தான் ரொம்ப அவசியம். இதே அன்பை தான் நம்ம ஆண்டவர் மேல நம்ம வைக்கணும். ஆண்டவர் மேல நம்ம வைக்கிற அந்த அன்புல அல்லேலூயா எந்த குறையுமே இல்லாம, அல்லேலூயா நம்ம பட்சபாதம் இல்லாம ஆண்டவரையும் நாம் நேசிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். மூன்றாவதாக பகுதியிலே நாம் கற்றுக்கொள்கிற பாடம் அந்த பட்சபாதம் இல்லாத கட்டளை. அவர் என்ன கட்டளை கொடுத்திருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 8வது வசனத்திலிருந்து 11வது வசனம் வரைக்கும், நீங்க உங்களிடத்துல அன்பு கூறுறது போல பிறனையும் நீங்க அன்பு கூறுவீர்களாக அப்படின்னு சொல்லுகிற அந்த கட்டளையை கொடுத்திருக்காங்க. அப்ப இந்த கட்டளை ரொம்பவே முக்கியம். நீங்க உங்களை எவ்வளவு நேசிக்கிறீங்களோ அது போல மற்றவங்களை நேசிக்கணும். இன்னைக்கு அப்படியெல்லாம் நேசிக்கிற ஒரு ஜனக்கூட்டம் இந்த காலங்கள்ல இல்லவே இல்லை. எல்லாரும் தனக்காகத்தான் வாழறாங்க, தனக்காகத்தான் வாழ்றாங்க, சுயமா தான் வாழறாங்க, சுய எண்ணம் உள்ளவங்களா தான் வாழறாங்க. ஆனால் தேவனாகிய கர்த்தர் இந்த காலை வேளையில இந்த வசனத்தின் மூலியமா நம்ம கூட பேசுறாரு. நம்மளை நம்ம எப்படி நேசிக்கிறோமோ அது போல மற்றவங்களையும் நாம் நேசிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும் என்று சொல்லி. நான்காவது காரியமாக நாம் பார்த்தோம் என்று சொன்னால், இப்படி நாம் வாழவில்லை என்று சொன்னால் நமக்கு தண்டனை வரும் என்று சொல்லி 10வது வசனத்தின் 12வது வசனத்திலிருந்து 13வது வசனம் வரைக்கும் நாம் வாசிக்கின்றோம். இந்த தண்டனை நம்முடைய வாழ்க்கையிலே வரும் என்கிற காரியத்தை குறித்து நாம் அங்கு வாசிக்கின்றோம். நியாய தீர்ப்பு நமக்கு கிடைக்கும் என்று சொல்லி நாம் அந்த 13வது வசனத்திலே வாசிக்கின்றோம். அப்ப இப்படிப்பட்ட பட்சபாதம் உள்ள அன்பு இல்லாத, பட்சபாதம் இல்லாத பரிசுத்த வாழ்க்கை வாழ்கிறவர்களாய், பட்சபாதம் இல்லாத அன்புள்ளவர்களாய், பட்சபாதம் இல்லாத அல்லேலூயா கட்டளையை நாம் நிறைவேற்றுகிறவர்களாய் நாம் இருப்போம் என்று சொன்னால், நிறைவேற்றுகிறவர்களாய் இருப்போம் என்று சொன்னால், நாம் இந்த பட்சபாதம் இல்லாமல் எல்லோருக்கும் ஆண்டவர் கொடுக்கிற அந்த நியாய தீர்ப்பிலே நாம் என்ன செய்வோம் என்று சொன்னால் காக்கப்பட்டு தேவனோடு கூட நாம் செல்வோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அதனால் இந்த காலை வேளையில நம்முடைய தேவன் எல்லாருக்கும் நியாய தீர்ப்பை வச்சிருக்காரு. இந்த நியாய தீர்ப்பு நாளில நம்ம தேவன் முன்பாக குற்றமற்றவர்களாய் காணப்படும்படியாய் நாம் உண்மையுள்ள ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை வாழுவோம். கடைசியாக பட்சபாதம் இல்லாத கிரியை, நம்முடைய அன்பு. இந்த யாக்கோபு எழுதின புஸ்தகத்தை நீங்க முழுவதுமா படிச்சீங்கன்னா அவர் கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது அப்படிங்கிற அந்த காரியத்தை குறித்து அவர் பேசுவார். கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது, பிசாசுகளும் தேவனுக்கு பயப்படுது அப்படிங்கிற அந்த காரியத்தை குறித்தெல்லாம் இந்த அதிகாரத்துல அவர் பேசுவார். பாத்தீங்கன்னா 2வது அதிகாரத்துல பாருங்க, அந்த வசனம் 19வது வசனத்துல பிசாசுகளும் விசுவாசி நடுங்குகின்றன, வீணான மனுஷனே, கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது என்று நீ அறிய வேண்டுமோ என்று சொல்லி நாம் அந்த இடத்துல நாம் வாசிக்கின்றோம். கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது. ஆமா, எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நம்முடைய விசுவாசத்துல நம்ம ஆண்டவரை நம்புறோம் நம்புறோம் நம்புறோம்னு சொல்றதுல முக்கியம். நம்ம நம்புற ஆண்டவருக்கு வேண்டி நம்ம எவ்வளவு பயபக்தி உள்ளவங்களா நம்ம வாழறோம், நம்ம கிரிகையில அந்த அன்பை எப்படி காமிக்கிறோம், அதற்காக நம்ம என்ன செய்யறோம் அப்படிங்கிறதான் முக்கியம். கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது. இன்னைக்கு பிசாசு நிறைய பேரை எப்படி தெரியுங்களா வச்சிருக்கான், என்ன பண்ணி வச்சிருக்கான் தெரியுங்களா? நீ வாயில மாத்திரம் அறிக்கையிடு, உன் கிரிகையில நீ நடக்காம எப்படி வேணா இரு. நீ வாயில கேட்டா நான் வந்து ஊழியக்காரன்னு சொல்லி சொல்லு, நீ வாயில கேட்டா விசுவாசின்னு சொல்லு, ஆனா நீ தேவனுக்கு விரோதமான அப்படியே தேவனுக்கு பயபக்தியான ஒரு வாழ்க்கை நீ வாழணும் அப்படிங்கிறத அவன் மறுத்து நீங்க எப்படி வேணா வாழலாம் அப்படிங்கிற மாதிரி உலகத்தின் அதிபதி இன்னைக்கு எல்லாருக்கும் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கான். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, ரொம்ப எச்சரிக்கையாக நம்ம வாழ வேண்டியது இருக்குது. அதனால இந்த ரெண்டாவது அதிகாரம் நம்முடைய அன்பு, நம்முடைய பரிசுத்த வாழ்க்கை, நம்மளுடைய அல்லேலூயா, நம்ம விசுவாச வாழ்க்கையில நம்ம கிரியையில கொண்டு வருகிற காரியம் எதுலேயுமே நம்ம பட்சபாதம் காமிக்க கூடாது. ஏன்னா ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு, எல்லாரையும் ஒன்று போல நேசிக்கணும்னு சொல்லி. அதே ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு, நமக்கு நீதி உள்ள நியாய தீர்ப்பு வரும்னு சொல்லி. அதனால எச்சரிக்கை உள்ளவர்களாய் நாம் இருந்து எதிலுமே பட்சபாதம் இல்லாமல் தேவனை மாத்திரம் நேசித்து தேவனுக்காக வாழ்வோம். கர்த்தர் தாமே இந்த காலை வேளையிலே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. நல்ல ஆண்டவரே, இந்த வசனத்தை கேட்ட ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். அவருடைய வாழ்க்கையிலே பார்ஷியாலிட்டி என்கிற அந்த பட்சபாதம் அவருடைய வாழ்க்கையிலே வராமல் உங்களையும் ஆண்டவரே நீர் கொடுத்த அல்லேலூயா இந்த வாழ்க்கையையும் அழகாக வாழ்ந்து பரலோக ராஜ்யத்தை சுதந்தரித்துக் கொள்ள நீர் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யும். அப்படி செய்ய போற கிருபைக்காய் நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். உங்களுக்காக நாங்கள் தொடர்ந்து ஜெபித்து கொண்டிருக்கின்றோம். உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்கு எல்லா காரியங்களுக்காக நாங்கள் ஜெபித்து கொண்டிருக்கின்றோம். கர்த்தர் உண்மையாகவே உங்களுடைய எல்லா காரியத்திலும் உங்களோடு கூட இருந்து அவர் வழி நடத்த போதுமானவர். தொடர்ந்து எங்களுடைய வீடியோக்களை பாருங்கள், மற்ற வீடியோக்களையும் பார்த்து பயனடையுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord.